மூன்று முடிச்ச சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மூன்று முடிச்ச சீரியலில் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நிதானம் இல்லாமல் நந்தினி கழுத்தில் தாலி கட்டியிருந்தாலும் நந்தினியை எங்கேயும் விட்டு கொடுக்காம எந்த ஒரு கஷ்டமும் வந்து வரவிடாமல் நல்லா சூப்பராக பார்த்துக்கிறாரு. ஆனால் போதைக்கு அடிமையாகி தன்னோட அம்மாவை வந்து பழி வாங்கணும், அவங்கள வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இவர் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து நந்தினியை மையமாக வச்சு பண்ணுறதால கடைசியில் மாட்டிட்டு முழிக்கிறது என்னவோ நந்தினி தான். ஸோ இப்போ இதனால் நந்தினிக்கு இந்த கல்யாண வாழ்க்கையே வந்து பிடிக்காமல் போயிடுச்சு. அதோட சூர்யாவுக்கும் தம் மீது பாசம் எதுவும் இல்லை அப்படின்னு நந்தினி நினச்சிக்கிட்டு இங்கே இங்கேருந்து போனால் போதும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா அவங்க அருணாச்சலத்துக்கிட்ட ஒரு உதவி கேட்குறாங்க. அதுக்கான அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டீல் போடுறாரு. ஸோ நீ வந்து சூர்யாவை குடிக்கலேருந்து காப்பாற்றிட்ட, ஸோ இப்போ குடிச்சிட்ருக்கான், அதுலேருந்து நீ அவனை வந்து மீட்டு கொண்டு வந்துட்ட அப்படின்னா அதுக்கப்புறமா நீ நான் சொல்கிறத யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. நந்தினியும் அவங்க வந்து நான் வந்து மாற்றி காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் போட்டு தான் இப்போது சில வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. ஸோ நந்தினி இப்போது சூர்யாவை குடிக்க விடாமல் தடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் பக்காவாக பண்ணி சூர்யாவை ஏமாற்றிட்டுருக்காங்க. இதனால் குடிப்பழக்கத்தையே வெறுக்கிற அளவுக்கு சூர்யா நிரந்தரமாக அதை விட்டுட்டு ஒரு பொறுப்பான ஒரு ஆளாக வந்து நந்தினி மேலே உண்மையான அன்பையும் அக்கறையும் காட்டுற ஒரு ஆளாக மாற போகிறாரு. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த அர்ச்சனா பார்த்திங்க அப்படின்னா நந்தினி சூர்யாவுக்கு இடையில் என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கேப்பை இன்னும் பெருசாக்கி சூர்யாவை அடையணும் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு சதி வேலையை பார்த்துருக்காங்க. ஒரு ஆள் அனுப்பி வேவு பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்படி தான் நந்தினி அப்புறம் சூர்யாவுக்கு நடுவில் என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ அந்த ரேணுகாவை அனுப்பி இந்த அர்ச்சனா வேவு பார்த்துட்ருக்காங்க. இப்போ வேவு பார்க்க வந்த ரேணுகா சூர்யா ரூம்குள்ளே அப்படியே வீடியோ கால் பண்ணிவிட்டு அர்ச்சனாவுக்கு ஒன்று ஒன்றா காட்டிகிட்ருக்காங்க. அந்த வீடியோவில் அர்ச்சனா நந்தினி வந்து தனியாக தான் தூங்குறாங்க, ஸோ பாயத்தலாணியெல்லாம் தனியாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ரெண்டு பேரும் இன்னும் வந்து ஒரு கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிக்கல அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமே போதுமே, அவங்க ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு விரிசலை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றத இப்போ புதுசாக ஒரு பிளான் பண்ணிருக்கு இந்த அர்ச்சனா. ஏற்கனவே நந்தினிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரவல்லி கொடுக்குற குடைச்சலை தாங்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. இதில் வேறு இன்டெரக்டாக இந்த அர்ச்சனா கொடுக்குற பிரச்சனையை எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஆனால் எது எப்படியோ சூர்யா நந்தினியை கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டார். கூடிய சீக்கிரத்துலேயே சூர்யா வந்து நந்தினியோட அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு கணவன் மனைவியாக மாறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.